الكريم. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن الكريم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. صدق الله العلي العظيم. அல்லாஹினுடைய பேரருளால் பதினெட்டாவது நாளினுடைய தராவி தொழுகை தொழுது விட்டு அமர்ந்திருக்கிறோம். அல்லாஹ் நம்மவர்களுடைய தராவி தொழுகை கபூல் செய்வானாக. நாம் நோற்ற நோன்புகளை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக. மீதமுள்ள நாட்களிலே ஆரோக்கியமாக நோன்பு வைப்பதற்கும் அவனை நின்று வணங்குவதற்கும் அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. பதினெட்டாவதுனுடைய தராவி மகஃபிரத்தினுடைய பத்து, இன்னும் இரண்டு நாட்களே மாத்திரம் மீதமாக இருக்கிறது. மகஃபிரத்தினுடைய பத்திலே நாம் ஓதக்கூடிய துவாக்கள் என்ன துவான்னு தெரியுங்களா? அல்லாஹும்ம மக்ஃபிர் லனா துனூபனா ஹதாயானா குல்லஹா யா ரப்பல் ஆலமீன். உங்களுக்கு மனப்பாடம் ஆயிரணும்னு தான் தராவிலையும் ஓதுது, தராவிக்கு பின்ன அஞ்சு வக்தில் எல்லாத்துலேயும். இன்னும் இரண்டு நாட்கள் தான் இருக்குது. கொஞ்சம் யோசிக்கணும், எவ்வளோ இந்த துவாவை நான் ஓதி இருக்கிறேன். ஒரு நூறு முறை ஓதி இருப்பேனா, ஒரு ஐநூறு முறை, ஒரு ஆயிரம், அவங்கவுங்களே கேட்டுக்க வேண்டியதான். எத்தனை முறை நான் இந்த துவா ஓதி இருக்கிறேன். மகஃபிரத்தை பெற வேண்டிய பத்தில் இந்த துவா எவ்வளோ நான் ஓதி இருக்கிறேன், அல்லாஹ்விடத்திலிருந்து எவ்வளோ எனக்கு மகஃபிரத்தை கிடைச்சிருக்குது என் என்கிற விஷயத்தையும் நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஹைர் அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் இன்னும் நிறைய அல்லாஹினுடைய மகஃபிரத்தை பெற்ற அடியார்களுடைய கூட்டத்தில் நம்மை சேர்ப்பானாக. இன்றைக்கு ஓதப்பட்ட ஒரு வசனம், ஜும்மாவினுடைய ஹுத்பாவில் இந்த வசனம் இல்லாமல் ஹுத்பா இல்லை. இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸல்லு அலைஹி வஸல்லிமு தஸ்லீமா. எல்லா ஜும்மாவினுடைய ஹுத்பாலையும் இந்த ஆயத்தை கேட்கிறோம். இந்த ஆயத்தில் என்ன சொல்ல வருகிறான் அல்லாஹ்? காதி இயாத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இந்த ஆயத்துக்கு கீழே ஒரு கருத்து எழுதுகிறார்கள். இந்த ஆயத்தை இரண்டாக பிரிக்கிறார்கள். முதலாவது பாகத்திலே அல்லாஹ் ஒரு செய்தியை சொல்லுகிறான். இரண்டாவது பாகத்திலே அல்லாஹ் ஒரு ஏவலை விடுகிறான், ஒரு கட்டளை இடுகிறான். அல்லாஹ் சொல்ல வருகிற செய்தி என்ன? இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி, நானும் என்னுடைய மலக்குமார்களும் நபியின் மீது ஸலவாத்து சொல்லுகிறோம். அல்லாஹ் சொல்ல வருகிற செய்தியே இதுதான். நானும் என்னுடைய நபியும், நான் எவ்வளவு பெரிய ஆளு, அல்லாஹ் எவ்வளவு பெரிய ஆளு, அல்லாஹ் மிகப்பெரியவன் அல்ஹம்துலில்லாஹ்.
மலக்குமார்கள் எவ்வளவு பெரியவர்கள், மலக்குமார்கள் எத்தனை எண்ணிக்கை உடையவர்கள், எவ்வளவு படை எவ்வளவு பெரிய படைப்பினங்கள். நானும் என்னுடைய மலக்குகளும் நபியின் மீது ஸலவாத்து சொல்லுகிறோம். சரி, அடுத்து அல்லாஹ் சொல்ல வருகிற கட்டணம் என்ன? யா ஐயுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட மக்களே, சல்லு, நபியின் மீது ஸலவாத்து சொல்லுங்கள், வ தஸ்லீமா, நபியின் மீது சலாமா சலாம் சொல்லுங்கள். ரெண்டு விஷயம், நபியின் மீது ஸலவாத்து சொல்லுங்கள், நபியின் மீது சலாம் சொல்லுங்கள் என்பதாக அல்லாஹ் தாலா ஒட்டுமொத்த உம்மத்திற்கும் ஈமான் கொண்ட மக்களுக்கு அல்லாஹ் கட்டளையிடுகிறான் என்பதாக காதி இயாத் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்லி காட்டினாங்க. அருமையானவர்களே, ஒரு சஹாபி பெருமானிடத்துல வந்து கேட்டாங்க, யா ரசூலுல்லாஹ், உங்கள் மீது சலவாத்து சலாம் சொல்வது என்பத என்பதனால் தெரியும், உங்கள் பார்க்க வருகிற போதெல்லாம் சலாம் சொல்லுகிறோம், ஆனால் எப்படி சலாம் சொல்வது, எப்படி சலவாத்து ஓதுவது, கைஃப நுசல்லி யா ரசூலுல்லாஹ், உங்கள் மீது எப்படி சலவாத்து ஓதுவது என்பதாக கேட்டாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் தொழுகைக்கு பிறகு அத்தையாத்துல ஓதுறோமா இல்லையா? அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா அலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹிம் வ அலா அலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். இதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபிக்கு சொல்லி கொடுத்தார். அருமையானவர்களே, ஸலவாத்து ஒரு நாளைக்கு எத்தனை முறை சொல்லுகிறோம்? ஒருத்தர் தொழுகையாளி இருந்தாருன்னு சொன்னா பல லட்சம் முறை இந்நேரம் தன்னுடைய வாழ்க்கையில சொல்லியிருப்பார், பல கோடி முறை தன்னுடைய வாழ்க்கையில சொல்லியிருப்பார். ஒவ்வொரு தொழுகையிலும் அல்லாஹ் பாருங்க, தன்னுடைய புகழோடு நபியினுடைய புகழையும் அல்லாஹ் இணைச்சு வச்சிருக்கிறான். வெறுமனே தன்னுடைய புகழம் மாத்திரம் அல்லாஹ் விரும்புறதில்லை, தன்னுடைய புகழோடு நபியினுடைய புகழையும் இணைக்கப்பட்டிருக்கிறது. தொழுகை அது அல்லாஹ்வை வணங்குகிறோம், அல்லாஹினுடைய புகழ், சஜிதா செய்கிறோம், அல்லாஹ் ஒருவன் என்பதாக சொல்லுகிறோம். அந்த தொழுகையில் அல்லாஹ் நபியும் சேர்த்திருக்கிறான். அத்தையாத்திலே தரூத் இல்லாமல் அந்த தொழுகை கூடுவது கிடையாது, சலவாத் இல்லாமல் அந்த தொழுகை கூடுறது இல்லை. அருமையானவர்களே, சில உலமாக்கள் எழுதுறாங்க, தொழுகையில் சலவாத்து ஓதுவது தரூது ஓதுவது வாஜிபு, அதை விடுபட்டால் அது குறையுள்ள தொழுகையாக ஆகிவிடுகிறது என்பதாக சொல்லி காட்டுறான். அல்லாஹினுடைய புகழ்ல தன்னுடைய புகழ். இன்னும் சொல்ல போனா அல்லாஹ் இன்னொரு ஆயத்துல சொல்லி காட்டுவான், மூன்றாவது ஜுசுல வருகிறது தில்கர் ருசுல் என்கிற ஜுசு, குல் இன் குன்தும் துஹிப்பூன அல்லாஹ், நீங்கள் அல்லாஹ்வை பிரியப்படக்கூடியவர்களாக இருந்தீங்கன்னு சொன்னார். நீங்க அல்லாஹ் பிரியப்படக்கூடியவங்களா இருந்தீங்கன்னு சொன்னா யாரை பிரியப்படணும்? ஃபத்தபிஊனி யுஹ்பிபுக்குமுல்லாஹ். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், என்னை பிரியப்படுங்கள், என்னை நேசிப்பதின் மூலமாக அல்லாஹ் உங்களை நேசிப்பான்னு சொன்னார். அருமையானவர்களே, அல்லாஹும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புகழை அல்லாஹ் தன்னோடு இணைத்தே வைத்திருக்கிறான். அது அல்லாஹ் அல்லாஹ் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்தஸ்து நபிக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய கண்ணியமாக இருக்கிறது. அவ்வளவு அல்லாஹ் கண்ணியப்படுத்தி வச்சிருக்கிறான். அந்த நபியின் மீது நாம எவ்வளவு முறை ஸலவாத்து சொல்றோம்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது எத்தனை முறை? பெருமானார்னு இப்ப சொல்றேன், வாயிலிருந்து ஸலவாத்து கூட வர்றதில்லை. அருமையானவர்களே, உலமாக்கல் கிதாபுகள்ல எழுதுறாங்க, யாருடைய பிரியம் நபி உள்ளத்துல இருக்கிறதோ அவருடைய பெயர் வாயில வரும். ஒருத்தர் மனைவியினுடைய பேரை கூப்பிட்டுக்கிட்டே இருக்கிறார், திரும்பினாலும் மனைவியுடைய பேர் தான் வரும், உக்காந்தா மனைவியுடைய பேர் தான், எல்லா நேரமும் மனைவியை செல்லமாலாம் கூப்பிடுவார். அப்படியே அப்போ யாருடைய பிரியம் உள்ளத்துல இருக்குதோ அது வாயில வருகிறது. அப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிரியம் உள்ளத்துல இருந்துச்சுன்னு சொன்னா ஒருத்தர் நபியினுடைய பேர் சொன்னாலும் அவருடைய வாயிலிருந்து ஸலவாத்து வரும். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது இருக்கக்கூடிய பிரியத்தை வெளிப்படுத்துகிற அன்பை காட்டுகிறது என்பதாக உலமாக்கள் சொல்லி காட்டினாங்க. அருமையானவர்களே, பெருமானார் மீது ஸலவாத் அதிகமாக சொல்ல வேண்டும். உலமாக்கள் எழுதுறாங்க, ஸலவாத்துல ஒரு மகிமை ஒளிந்திருக்கிறது. என்ன மகிமை அப்படின்னு சொன்னா, பொதுவாக துவாவை அல்லாஹும்ம அப்படின்னு ஆரம்பிச்சுட்டா நாம ஏதாவது ஒரு கோரிக்கையை அல்லாஹ் இடத்துல வைப்போம். அல்லாஹ் மகஃபிர்லான்னா யா யா அல்லாஹ் என்னை மன்னிச்சிரு, அல்லாஹும்ம ரப்பனா ஆத்தினா, யா அல்லாஹ் எனக்கு கொடு, இப்படி ஏதாவது ஒரு டிமாண்ட் அல்லாஹ்விடத்துல வைப்போம். அல்லாஹும்ம அல்லான்னு அழைச்சிட்டாலே அதற்கு பிறகு நாம ஏதாவது ஒரு கோரிக்கை அல்லாஹ்விடத்துல வைக்கிறோம். ஆனா இங்கே எந்த கோரிக்கையும் வைக்கப்படுகிறது இல்லை. அல்லாஹ் என்று அழைத்த பிறகு நாம் சொல்லக்கூடிய வார்த்தை சல்லி அலா முஹம்மத், நபியின் மீது ஸலவாத். இப்போ யார் தன்னுடைய கோரிக்கை வைக்கிறது இல்லை, இஹ்லாஸான முறையிலே ஒருத்தர் சலவாத்து சொன்னாருன்னு சொன்னா அல்லாஹ் அவருடைய தேவையை கேட்காம அவருடைய தேவைகளை அல்லாஹ் பூர்த்தி செய்கிறான் என்பதாக சொல்லி காட்டினான். ஒரு சபா சஹாபி வந்து கேட்டாங்க, யாரோ சொல்லா நான் சலவாத்து ஓதுனா எனக்கு என்ன கிடைக்கும்னு கேட்டான். சலவாத்து ஓதுனா எனக்கு என்ன கிடைக்கும்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, துஹ்ஃபா கம்முஹு, உன்னுடைய கவலை போக்கப்படும் சொன்னாங்க. வ துக்ஃபரு தன்புஹு, உன்னுடைய பாவம் அது மன்னிக்கப்படும் என்பதாக சொன்னாங்க. வெறும் சலவாத்து ஓதுனால இவர் அல்லாஹ் இடத்துல கேட்க கூட இல்லை, அல்லாஹ் என் பாவத்தை மன்னிச்சிரு, என்ன எனக்கு என்னுடைய கவலையை நீக்கிறேன்னு இவர் கேட்கல. இவர் பெருமானார் மீது சலவாத்து தான் சொன்னாரு. ஆனா அல்லாஹ் எவ்வளவு பெரிய கூலியை கொடுக்கிறான், இவருடைய கவலை நீக்கப்படுது. ஏங்க, கவலை இல்லாதவ யாராவது இருக்கிறாங்களா உலகத்துல? எல்லா மனிதர்களுக்கும் பலவிதமான கவலைகள். ஒவ்வொருத்தர் பக்கத்துல ஒருத்தர் உட்காந்து பேசினா தெரியும் அவருக்குள்ள ஒரு கவலை இருக்கும். இப்ப கவலை இல்லாத மனிதர்கள் இல்லை. கவலையை நீக்குவதற்கான வழிகள் அல்லாஹ் சொல்லி தருகிறான். துஹ்ஃபா கம்முஹு, சலவாத்து ஓதுங்க, சலவாத்தின் மூலமாக உங்களுடைய கவலை நீக்கப்படுது. சரி, வதூஃபரு தன்புஹு, சலவாத்து ஓதுங்க, சலவாத்து ஓதுவதின் மூலமாக உங்களுடைய பாவம் மன்னிக்கப்படுகிறது. இன்னொரு ஹதீஸில் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, சலவாத்து ஓதுவதின் மூலமாக அல்லாஹ் ரிசுக்கை கொண்டு வந்து உங்களுடைய வாயிலை சேர்க்கிறான் என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க. ரிசுக்கு தன்னாக வருகிறது. சலவாத்து ஓதுவதின் மூலமாக ரிசுக்களை அல்லாஹ் அபிவிருத்தி செய்கிறான். இன்னொரு ஹதீஸ்ல வருகிறது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சலவாத்து ஓதுவதனாலே கடனுடைய பிரச்சனை நீங்குதுன்னு சொன்னாங்க. கடனுடைய பிரச்சனை, உங்களுக்கு எவ்வளவு கடன் இருந்தாலும் அந்த கடனுக்கு அல்லாஹ் பொறுப்பேற்றுக் கொள்கிறான். அருமையானவர்களே, நாம துவாவினுடைய ஆரம்பத்துல சலவாத்து ஓதுறோம், துவாவினுடைய கடைசியில சலவாத்து ஓதுறோம். சலவாத்து இல்லாத துவாக்கள் ஏற்றுக்கொள்ளப்படுறதில்லை. ஒருத்தர் வெறுமனே கையேந்தி அல்லாஹ் எனக்கு இந்த தேவை இருக்குது, அதை இது இருக்கு, இது இருக்குது, சலவாத்தே ஓதல, ஆரம்பத்திலேயும் சலவாத்து ஓதல, கடைசியிலையும் சலவாத்து ஓதலைன்னு சொன்னா அந்த துவா ஏற்றுக்கொள்ளப்படுறதே இல்லை. சலவாத் என்பது ஒரு ஃப்ரம் அட்ரஸ் டு அட்ரஸ் மாதிரி. நம்ம ஆரம்பத்துல சலவாத்து ஓதுறோம், என்ன செய்யறோம், அந்த இங்க இருந்து இந்த துவா வருதுன்னு சொல்லி போடுறோம்.
கடைசியாக முடிக்கும் போது வஸல்லல்லாஹு அலா முஹம்மத் என்கிற ஸலவாத்து ஓதுறோம். கடைசியாக இது அல்லாஹ்விடத்துல போய் சேர வேண்டும். இப்ப அல்லாஹ் உள்ள உள்ள அப்ளிகேஷனை பார்க்கறான். சரி, இந்த ஆள் இந்த இதுன்னு கேட்டிருக்கிறாப்ல, இவர் இது இது கேட்டிருக்கிறாப்ல. அல்லாஹ் சில விஷயங்களை கொடுக்கறான், அல்லாஹ் சில விஷயங்களை கொடுக்காம இருக்கிறான். இப்ப ஸலவாத்து ஓதாமல் கேட்கப்படுகிற துவா அது ஏற்றுக்கொள்ளப்படுறதில்லை என்பதாக சொன்னாங்க. அப்ப அல்லாஹ் தஆலா இந்த ஆயத்திலிருந்து சொல்ல வருகிற விஷயம், நானும் மலக்குமார்களே ஸலவாத்து சொல்லுகிறோம், நீங்க சொல்றதுக்கு என்னன்னு அல்லாஹ் கேட்கிறான். மலக்குமார்களாகிய மலக்குமார்கள் வானவர்களும் நானும் அல்லாஹ் பெருமானார் மீது சலவாத்து சொல்லுகிறோம், எனவே நீங்களும் சலவாத்து சொல்லுங்கள், பெருமானார் மீது சலாமும் சொல்லுங்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். வல்ல ரஹ்மான் அந்த நபியை நேசித்தவர்களாக மௌத்தாகக்கூடிய நசீபு நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. அந்த நபியின் மீது அதிகமாக சலவாத்து சொல்லக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கியருள்வானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.